மீன் குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். முதல்ல கடாயை வச்சுட்டு வடகம் போட்டுட்டு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கு பண்ணி போட்டுட்டு மஞ்சத்தூள் வெங்காயம் வதங்கிறதுக்காக போட்டு தக்காளியை போட்டு நல்லா வதங்கின பிறகு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி பொன்னிறமான பிறகு புளியை கரைச்சி வச்சு புளியை கரைச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மிளகாத்தூள் மிளகாத்தூள் எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அது வதங்கின பிறகு புளியை கரைச்சி ஊற்றி தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகு சீரகம் தூள் அரைச்சது இருக்குது, அதை அரைச்சதை எடுத்து போட்டு நல்லா கொதி வந்த பிறகு மீனை மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஆல்ரெடி அலசி வச்ச மீன் குழம்பு மீன் மீன் இப்போ ரெடி. மீன் குழம்பு இப்போ ரெடி. வாங்க.